கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற நாம் பாக்கியவான்கள். ஏன் தெரியுமா? நம்ம மேலே அவர் உசுரையே வச்சிருக்கிறாரு. <laughs> எந்த அளவு உசுரை வச்சிருக்கிறான்னு தான் இதில் பார்க்க போகிறோம். அருமையான தேவர்களே, நம் மீது வைத்த அன்பு அகாப்பே அன்பு. உங்களுக்கும் தேவனுக்கும் இடையில எது இருந்தாலும் அதை அவர் என்ன செய்வார்? அகற்றுவார், அழித்து போடுவார். அவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த அந்த அவருடைய நியாயப்பிரமாணங்கள், கட்டளைகள் நமக்கும் நம் பரம தகப்பனுக்கும் இடையில பகையை உண்டாக்கி கொண்டிருந்தது பாருங்க. என்ன செஞ்சது? அவ்வளோ பேரும் குற்ற உணர்வில் இருக்கிறான், அவ்வளோ பேரும் பாவத்தில் இருக்கிறான். ஒருவரும் தகப்பன் அண்டை தைரியமாக வர முடியல. அவருடைய அனந்த ஞானம் என்ன செய்தது? எப்பா உனக்கு இதானே பிரச்சனை, நான் அதையே ஒழிச்சிடுறேன், நீ எனக்கு உசுருப்பா, நீ தான் எனக்கு வேணும், நியாயப்பிரமாணம் எனக்கு வேண்டாம், உனக்கு வேண்டாம், தூக்கி தூர போட்டு விட்டார். அருமையான தேவர்களே, எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் பதினாலு பதினைந்து பதினாறு சீரியஸாக படிங்க, ஒரு வாரம் படிங்க. என்ன செய்தார் சிலுவையில்? உங்களுக்கும் உங்கள் த தேவனாகிய கர்த்தருக்கும் இடையிலே பகையை உண்டாக்கி கொண்டிருந்த நடுச்சுவரை தகர்த்து கொன்று ஒழிச்சிட்டார். அதில் இன்னொரு சத்தியத்தை நான் உங்களுக்கு கற்றுத்தருகிறேன். ஏன் அவர் மோசே மூலமாக கொடுத்த அந்த மிக மிக விலையேற பெற்ற நியாயப்பிரமாணங்கள் கட்டளைகளை கொண்டு ஒழித்தார் தெரியுமா? அது பிரயோஜனப்படலை. எபிரேயர் நிருப ஆக்கியோன் அழகாக எழுதுகிறார் ஏழாவது அதிகாரத்தில். அது எப்படி இருந்ததா? பலவீனமாயிருந்தது. நியாயப்பிரமாணம் எப்படி இருந்தது? பலவீனமாயிருந்தது. அது மாத்திரமல்ல, பயனற்றது. ரைட்? போட்டார் பாருங்க, ஒரே போடா போட்டு தள்ளிட்டார். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் ஒருவனும் இல்லை. சர்வ லோகாதிபதி, ஏக சக்கராதிபதி ஏகோவா தேவனுக்கும் உனக்கும் இடையில எதுவுமே இருக்கக்கூடாது என்பதற்காக அது ஒரு சாதாரணமாக நடந்துடல, பெரிய ப்ராசஸ்ஸு. அவருடைய குமாரனை மனித அவதாரம் எடுக்க வைத்து பூமியிலே மனுஷனாக்கி அவருக்கு மாம்சத்தையும் இரத்தத்தையும் கொடுத்து, ரைட், ஒரு மிருகத்தை, ஒரு ஆட்டுக்குட்டியை பலியிடுவது போல சிலுவையிலே பலியிட்டு, ஆட்டுக்குட்டியை கூடங்க கழுத்தில் ஒரே வெட்டா வெட்டி ஒரு வினாடியில் உயிர் போயிருங்க. நம்முடைய பாவங்கள் அவ்வளவு அகோரமாக இருந்தது பாருங்க. நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதுனால் வருகிற உச்சபட்ச தண்டனையையும் அவருடைய குமாரன் மேலே சுமத்தி, தேவ பலியாக்கி உங்களை என்னை அவரோடு சேர்த்து கொண்டார். அல்லேலூயா. ஏன் காரணம் என்னன்னா, பழைய ஏற்பாட்டிலே பலவீனமான மனிதர்கள் தான் பிரதான ஆசாரியர்களாக, அதாவது தேவனுக்கும் மனுஷனுக்கும் இடையில யார் இருந்தா? மனுஷனாகிய பிரதான ஆசாரியர். அவருடைய அனந்த ஞானம் என்ன செய்தது? அவருடைய குமாரனையே ஒரு பரிபூர்ணமான பிரதான ஆசாரியனாக நியமித்தது. அவருடைய குமாரனையே பழுதற்ற பரிபூரணமான பலியாக மாற்றி நம்ம மேலே வச்சிருக்கிற உசுறு எவ்வளவு பெருசு, நம்ம மேலே வச்சிருக்கிற அன்பு மனித அறிவு கெட்டாத அன்பு. அந்த அன்பை சந்தேகிக்காதீர்கள். ரைட்? அவரை குறித்து அறிகிற அறிவிலே நீங்கள் வளர வேண்டும் என்றால் இரண்டு காரியங்களிலே வளர வேண்டும். ஒன்று, அவர் நம்ம மேலே வைத்திருக்கிற அன்பை பற்றிய அறிவு. இரண்டாவது, அவர் நமக்குள்ளே வைத்திருக்கிற அந்த சூப்பர் நேச்சுரல் பவரை குறித்த அறிவு. இந்த இரண்டு அறிவிலும் நீங்கள் வளருங்கள். ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ மாட்டீர்கள். அது இப்பொழுது எளிது. எங்களுடைய செய்திகளை கேளுங்கள். இந்த இரண்டு அறிவிலும் வளருவீர்கள். மேலான வாழ்க்கையை சுதந்தரிப்பீர்கள்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.